அடுத்து நான் பொட்டியாச்சு தாலி கட்டிக்க மாட்டேன்.
ஏய், நான் போறேன், நான் போறேன், எங்க ஆத்தாட்டுக்கு போறேன். உன் கூட இதுக்கப்புறம் வாழ மாட்டேன், வாழ மாட்டேன், வாழ மாட்டேன், வாழ மாட்டேன், வாழ மாட்டேன்.
போ.
இந்த ஆறு ஆம்பளை கூட வாழ மாட்டேன்.
ஏய், பொம்பளை இல்லாத எனக்கு வாழ தெரியும். போடி போடி பொம்பளை.
போடா போடா. ஏய் கொத்த போடா. டேய் டேய் போடா போ.
போ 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 போ. பொம்பளை இல்லாத மாட்டேன், ஆம்பளை கை வேலை தெரியும்.
ஏய் ஏய்
போ.
ஏய்
ஏமா ஏமா வாமா வாமா வாமா
ஏதாவது பேசிக்கலாம்.
என்னய்யா
பாபா, கோவப்படாத வாமா.
சொல்லுங்கண்ணா.
ஏதோ அவன் சின்ன பையன், தெரியாத பையன்.
வேற அவனா அவனா?
டேய், தாலி எப்போ கட்ட ஆரம்பிச்சீங்க நீங்கெல்லாம்?
ஒரு காலத்துல கட்டிட்டு தான் சாமி இருப்பேன்.
கேள்விப்பட்டேன்.
ஓ என்ன, நான் ஆத்த விட்டு போறேன்னா அவங்ககிட்ட நான் வாழ மாட்டேன்.
போப்போ உன் ஆத்தா வீட்டுல ஒப்ப தகி தூக்கின்னு வருவான்.
ஒண்ணுத்துக்கும் உதவாத பையன் கிட்ட நான் வாழ மாட்டேன்.
உன் அண்ணன் தம்பி போன வண்டியா ஏன் எதுக்கு வந்த? போ
ஏய் எங்க அண்ணன் தம்பிக்குடா, என் அக்கா தங்கச்சிக்கிறாடா, என் அக்கா தங்கச்சிட்டு போவேன்டா பொட்ட.
போ. அக்கா வீட்டுக்காரர் வர சொன்னாங்கன்னா போ.
டேய்
அக்கா வேலைக்கு அனுப்பிச்சிட்டு ரெண்டு பேரும் உள்ள சமையல் கட்டி உள்ள கிளம்பிடுங்க.
ஆமாண்டா.
முன்னாடி ஒரு கிலோ அரிசி எடுக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் உள்ள கிளம்பி இருப்பாங்க.
ஏய் இங்க பாரு, என் அக்கா தங்கச்சி வீட்டுக்கு போலனா என் சித்தாத்தா என் பெரியாத்தா வீட்டுக்கு போவட்டா.
சாமி எப்படி அந்த விளக்கு ஏத்துறியா அமுத்துறியா?
ஆ டேய் வாமா வாமா.
நானாந்தரமா கட்டுறமா பஞ்சாங்க பாரு.
டேய் இங்க வாடா, முதல்ல நீ
டேய் நீ எத்தனை ஊருக்கு பொண்ணு தேடி போற பொட்ட, இந்த சின்னி மேல வர முடியல. சின்னி அத்தா.
சாவி ஆட்டு ஆடாத.
டேய் எங்க சாமி இருக்கியா? எங்க சாமி?
ஏய், என்னடா தூங்க முடியல வீட்டுல. ஒரே தமால் திமாலி அடிச்ச. ஏன்டா அப்படி போட்டு அவளை அடிக்கிற பையன்?
இன்னைக்கு கல்யாண நாள் அதுதான்ப்பா.
ஆனா பொண்ணை பார்த்தா நல்ல பொண்ணாக தான் தெரியுது. நான் தானே பார்த்து கட்டி வச்சேன். பொண்ணு நல்ல பொண்ணு தான்.
பொண்ணு நல்லா பொண்ணு தாங்க.
உன் மேலேயும் எந்த குறையும் சொல்ல முடியாது.
என் மேல குறை இருக்க பார்த்தா இவ்வளோ குறையா
இல்லை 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 இல்லை, தவறு எங்க இருக்குதுன்னா,
போயிடும்.
பஞ்சாயத்து போன வாயை தவிர சூத்து மேலே அடி பத்தி அப்படியே கொண்டு போய்
டேய் அவன் தான் தவறு எங்க இருக்குதுன்னா தாலி கையில் தான் தவறே இருக்குது.
தாலி அத்துட்டாங்களா அவங்களா?
டேய் 8 ஏழை நூலில் இந்த தாலி கட்டப்பட்டிருக்குது. 8 ஏழை
எப்படி கண்டுபிடிச்ச நீ? அது இவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிச்ச?
அதான் எண்ணி பார்த்தேனே.
8 7
அதனால தான் பாப்பா எட்டி வச்சுக்கிட்டே போகுது.
மானாவிலே ஒதுக்குறாங்க. வெளியே சொல்லாத, வெளியே சொல்ல குடும்பம் வெளியே போகுது.
தாலி கயிறு 9 ஏழை இருக்கணும். இது மாதிரி தான் அவசரத்தை போய் பார்த்து வாங்கிட்டு வந்தாங்க.
தாலி கயிறு தாலியில கூடவா ஒன்பது இருக்கணும்.
9 ஏழை தாலி கயிறு இருக்கணும்.
கடைசி வரைக்கும் அப்படியே தான் வாழ்க்கை போடும் மாடு.
அதனால உன் கை ராசி இல்லாத கையே. இது அருமையான கிராமம். இதை டீ போட்டு என்ன வந்து கொடுத்தாங்களா
ஏன் மயக்கா
அவங்களாண்ட ஒரு கால் சவரத்துக்கு கூட ஒரு குண்டுமணி இருந்தாலும் பரவாயில்லை, பொண்ணால தாலி செய்து எடுத்துன்னு வந்து என் கையில் கொடுத்துரு. உனக்காக சிரமப்பட்டு அந்த 9 7 நூல் கவரு நிலத்தை வித்தாவது நான் வாங்கிடுறேன்
தாலி சவர நகை நீ எடுத்து தரணுமா? அந்த தாலி கயிறு மட்டும் ஏன்னா விலை கொடுத்து வாங்க முடியாது. அதை அவர் நலத்தை வித்தா வாங்கிடுப்பா.
உனக்காக.
எனக்கு வாங்குவேன்.
உன் கை தான் ராசி இல்லாத கையாச்சு, என் கையால கோத்து பாப்பா கழுத்துல கட்டி விட்றான்.
முதல் ராத்திரி உன் கூடவா என் கூடவா?
ஏய்,
தாலி கட்டியே உன் கூடவா என் கூடவான்னு கேட்கறேன்.
குடும்பம் எப்படி கும்பு கும்புன்னு கொடி ஓடுதுன்னு பாரு.
ஓடணும்னு
ஒரு மாசமோ இல்லை 3 மாசமோ 6 மாசமோ என் வீட்லயே வச்சிருந்து அது வயிறு நிறைய தண்ணி தழுப்பு ஊற்றி அனுப்புறான்.
நோ.
கூட்டுவார்.